அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சங்கரநாராயணன். நான் செட்டிநாடு காரைக்குடி பகுதியைச் சேர்ந்தவன். இந்த ராம ஜென்மபூமி கொண்டாட்டங்கள் நடக்கும் இந்த வேளையில் தமிழ் மண்ணுக்கும் ராமனுக்குமான தொடர்புகளை குறித்து எனது ஆய்வை பற்றி நான் இங்கு பேச விரும்புகிறேன். இந்த தமிழ் மண்ணுக்கும் ராமனுக்குமான தொடர்பு தொன்மையானது. சங்க இலக்கியங்கள் தொடங்கி கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரம் ஆண்டுகளிலும் ராமனுக்கும் இந்த மண்ணுக்கும் உள்ள தொடர்பை ஒவ்வொரு நூற்றாண்டுகளிலும் பலரும் பாடியுள்ளார்கள். இவற்றையெல்லாம் தொகுத்து அவற்றின் முதல் பகுதியாக இன்றைக்கு சற்றொப்ப ஆயிரம் ஆண்டுகள் முன்பு வரை, அதாவது சங்ககாலம் தொடங்கி முதலாம் ராஜேந்திர சோழனின் ஆட்சி காலமான ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வரை உள்ள காலகட்டத்தில் இந்த மண்ணுக்கு ராமனுக்கும் உள்ள தொடர்புகளை, இந்த மண்ணிலே ராமன் எப்படி கொண்டாடப்பட்டான் என்பதை ஒரு சிறிய நூலாக கொண்டு வந்துள்ளேன். இவற்றை எப்படி கொண்டு வந்துள்ளேன் என்றால், தமிழ் இலக்கியங்கள், அதாவது சங்க இலக்கியங்களை தொடங்கி பொதுயுகம் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை உள்ள காலகட்டத்திற்கான இலக்கியங்கள், கல்வெட்டுக்கள், செப்பேடுகள், குறுஞ்சிற்பங்கள் இவற்றின் மூலமாக இந்த மண்ணிலே ராமனின் கதை எவ்வாறு பரவி இருந்தது என்பதை தொகுத்து ஒரு நூலாக கொண்டு வந்துள்ளோம். இந்த மண் ராமனின் மண். இந்த இரண்டாயிரம் ஆண்டுகளும் ராமனை இந்த மண் கொண்டாடி இருக்கிறது. அவற்றில் இன்றைக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரை இருந்த காலகட்டம், அதாவது முதல் ஆயிரம் ஆண்டுகளில் இந்த மண்ணிலே ராமன் எவ்வாறு கொண்டாடப்பட்டிருக்கிறார் என்பதை குறித்து பல செய்திகளை நான் தொகுத்து வந்துள்ளேன். எனக்கு முன்னோடிகளாக திரு மு ராகவையங்கார் அவர்கள் இலக்கியங்களில் உள்ள ராமாயணம் பற்றிய செய்தியை தொகுத்துள்ளார். அவருக்கு முன்பு பெரியவாச்சான் பிள்ளை திவ்ய பிரபந்தத்தில் உள்ள ராமாயண செய்திகளை தொகுத்து ராமாயண பாசுரப்படி ராமாயணம் என்றே கொண்டு வந்துள்ளார். பிறகு அறிஞர் குடந்தை சேதுராமன் அவர்கள் கல்வெட்டுக்கள் மூலமாக ராமன் கதை, இங்கே ராமநாயணம், ராமன் கோவில்கள், ராமன் பற்றிய செய்திகள் அவற்றையெல்லாம் தொகுத்துள்ளார். இந்த முயற்சியின் தொட தொடர்ச்சியாக நானும் பல தரவுகளை தேடி ஒரு இந்த மண்ணிலே ராமாயணம் எப்படி கொண்டாடப்பட்டிருந்தது, ராமனின் கதையை இந்த மண்ணின் மக்கள் எவ்வாறு அறிந்திருந்தார்கள் என்பதை தொகுத்து கிட்டத்தட்ட முதல் ஆயிரம் ஆண்டுகளுக்கான காலகட்டத்திற்கான செய்திகளை ஒரு நூலாக கொண்டு வந்துள்ளேன். இதில் வைணவ தரப்பு ராமனை கொண்டாடுகிறது, அது அனைவரும் அறிந்ததே. அந்த வைணவத்தை தவிர மற்ற பிரிவுகளான சைவம், பௌத்தம், ஜெயினம் இவையும் ராமனை கொண்டாடி இருக்கின்றன. எப்படி கொண்டாடி இருக்கின்றன என்றால், திருமால் மனிதனாக வந்து இந்த மண்ணிலே வந்து ஒரு உத்தம புருஷனாக இருந்துள்ளான்.
சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம், ஜெயின இலக்கியம். அங்கே கண்ணகியை விட்டு விட்டு கோவலன் செல்கிறான், மதுரை செல்கிறான். அப்போது அங்கே ஆட்சியர் குரவை பாடப்படுகிறது. அங்கே எப்படி பாடுகிறார்கள் என்றால், ஈரடியும் ஈரடியால் மூவுலகை தாவிய சேவடி. எந்த திருமால் இரண்டு அடிகளால் இந்த மூன்று உலகங்களையும் அளந்தானோ அந்த திருமால் மனிதனாக வந்து தம்பியோடு கான் போய் தொல்லிலங்கையை அழித்தான். அதாவது எவன் சர்வசாதாரணமாக ரெண்டே அடியால் இந்த மூன்று உலகங்களை அளந்தானோ அவன் ஒரு சாதாரண மனிதனாக வந்து இலங்கையை அழிக்க மனிதனாக வந்தான், அதுவும் கால் தேய நடந்தான் சொல்கிறாங்க. அதாவது திருமால் வந்தவன் திருமால், அவனால் இரண்டே அடிகளால் இந்த மூன்று உலகையும் அப்படிப்பட்டவன். ஆனால் அவன் ஒரு காரணமாக மனிதனாக வந்து இத்தனை சிரமப்பட்டு அந்த ராவணனை வதம் செய்தான் என்று சொல்கிறார்கள். கோவலன் கவுந்தியடிகள் என்ற சமண முனிவர், அவர் சமண முனிவர், அவரிடம் கேட்கிறான், நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்? அதுக்கு அவர் சொல்கிறாரு, அனானப்பட்ட வேத முதல்வனான அந்த திருமாலே மனிதனாக ராமனாக வந்திருக்கும் போது காடு தந்தையின் வாக்குக்காக காடு ஏகி இவ்வளவு சிரமப்பட்டு இருக்கிறான் என்று அவருக்கு ஆறுதல் சொல்கிறார். அதாவது இவ்வளவு உதாரணங்களை வந்து ஒரு இலக்கியத்தில் போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற மாதிரி சொல்லும்போது மக்களுடைய வாழ்க்கையில் அந்த கதை, ராம கதை எப்படி ஊறி இருந்ததுன்னு தெரியும். பௌத்த இலக்கியம்னு சொல்கிறோம் மணிமேகலையை. அந்த மணிமேகலையில் ஒரு இடத்துல வருது, காய சண்டிகை தன்னோட பசியை பற்றி சொல்லும்போது நெடியோன் மயங்கி நிலைமிசை வந்த, அதாவது யார் நெடியோன், அதாவது திருமால், அவன் மயங்கி வந்தான். யாரை? எவன் தன் மாயையாலே இந்த பிரபஞ்சத்தையே ஆட்ட வைக்கிறானோ அவன் தன் மாயை தனக்கே பிரயோகித்து கொண்டு மனிதனாக வந்தான். எப்படி போராட்டுறாங்க பாருங்க. ராமன் வந்து ஒரு மனிதனாக வந்து எதுக்கு வந்தான்? ராவணன் வதம் செய்ய வந்தான். அவன் வாங்கிய வரம் அப்படி, மனிதன் கையாலையும் வானரங்களை தவிர மீதி எல்லாரையும் அவன் வரம் வாங்கியிருக்கான். இப்படி பௌத்த இலக்கியங்களும் கூட திருமாலே ராமனா வந்தான்னு சொல்கிறாங்க. சைவ இலக்கியங்கள் அப்பர் பெருமானும் சம்பந்தர் பெருமானும் ஒரு பக்கம் கைலை மலையை தூக்கிய ராவணனின் அடாத செயல்களை வந்து பல ப பதிகங்களை கண்டித்து பாடுறாங்க. ராமர் ராமேஸ்வரத்தில் இறைவனை தொழுததை சம்பந்தர் பெருமான் சொல்கிறார். நம்மளாம் என்ன சொல்கிறோம்? அவர் பிரம்மகத்தி போக போகிறதுக்காக அவர் வழிபட்டார்னு. ஆனால் சம்பந்தர் சொல்கிறாரு ராவணனை பற்றி, உரை உணராதவன். அதாவது அவனுக்கு மறை தெரியும், ஆனால் மறையுடைய உரை தெரியாது, அதாவது அதன் உட்பொருள் தெரியாது. உட்பொருள் தெரியாத ஒருத்தனை காமத்தினால ஒரு மாபெரும் தவறு செய்தவனை கொன்றுட்டு அதையும் ஒரு பழி என்று நினைத்தானே என போராடுறாங்க. அவர் வந்து அப்படியேப்பட்ட பாவியை கொன்னதை கூட அவன் வந்து மறையவன் அப்படின்னு கருதி ராமன் இப்படி செஞ்சானேன்னு கொண்டாடுறார். அப்பர் பெருமானும் அவருடைய ரா அரக்கர்களுடைய ஆயுள் முடிந்தது, அதை அழிக்கிறதுக்காக அவதாரம் பண்ணி வந்தவன், அப்படியும் அதை ஒரு பழி என்று நினைத்து கோவிலை கட்டி ராமேஸ்வரத்தில் வழிபட்டானேன்னு பாடுறார். அதாவது ராமனை அப்படி ஏற்றி போற்றி பாடுகிறார்கள் ராமேஸ்வரம் பதிகத்தில். இப்படி மூன்று இலக்கியங்களுமே, சைவமாக இருக்கட்டும், பௌத்தமாக இருக்கட்டும், ஜெயினமாக இருக்கட்டும், இந்த மூன்று இலக்கியங்களுமே ராமனை பல விதங்களில் கொண்டாடி இருக்கின்றன. ராமன் அப்படிங்கிறவருடைய வாழ்க்கை வந்து மக்களுடைய வாழ்வில் வந்து ரொம்ப ஊறி போயிருந்ததுனால சோழர்கள் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க. ரொம்ப காலத்துக்கு பிறகு பல்லவர்கள் பாண்டியர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷத்துக்கு மேலே அவங்க ஆட்சி செஞ்சதுக்கப்புறம் சோழர்கள் மடமடன்னு மேலே எழுப்பி வந்து ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்குள்ள என் தமிழ்நாடு நிலப்பரப்பு முழுவதையும் பிடிக்கிறாங்க. அப்போ அவங்க தங்களை எப்படி முன்வைக்கிறாங்கன்னா, நாங்கள் ராமனின் வழித்தோன்றல்கள், நாங்கள் சூரிய வம்சம், நாங்கள் ராமனின் வம்சம், அப்படித்தான் தங்களை முன் வைக்கிறாங்க. அதாவது விஜயாலய சோழனுடைய மகன் ஆதித்ய சோழன், அவன் பேரே கோதண்டராமன். அவருடைய பள்ளிப்படைக்கு கோதண்ட ராமேஸ்வரம்னு பேர். சோழர்கள் தங்களை பல இடங்களிலே தங்களுடைய ராமனின் வழித்தோன்றல்கள் என்று முன்னே வைக்கிறார்கள். இவர்களுடைய காலத்திலே பல சிவாலயங்களிலே குறுஞ்சிற்பங்களாக ராமாயண காட்சிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. புள்ளமங்கை, புஞ்சை, நாகேஸ்வரன் கோவில் போன்ற இடங்கள்லாம் வந்து ராமாயண காட்சிகள் தொடர்ச்சியாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அது இல்லாமல் பல சிவாலயங்களிலே ராமாயணத்தில் வரும் சம்பவங்களை குறுஞ்சிற்பங்களாக வடித்திருக்கிறார்கள். அதே போல நொளம்ப பல்லவர்கள் தர்மபுரியிலே சிவ கோட்டை சிவாலயத்திலே முழு ராமாயணத்தையும் குறுஞ்சிற்பங்களாக வடித்திருக்கிறார்கள். இப்படி குறுஞ்சிற்பங்களாகவும் தமிழகம் முழுவதும் ராமாயணம் பரவி இருக்கிறது. அது மட்டும் இல்லை, ராமபிரானை கொண்டாடுறது மட்டும் இல்லை, சீதையை கொண்டாடி இருக்கிறார்கள். அதாவது இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் வெங்கல் பக்கத்தில் வடமதுரைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் உள்ள ராமச்சந்திரமூர்த்தியோட விக்கிரகத்துக்கு ஒருத்தர் ஒரு சீதாதேவி விக்கிரகத்தை செஞ்சு அந்த சீதையை தன்னுடைய மகளாக பாவித்து அவரை ராமருக்கு மணமுடித்து கொடுத்து அதுக்கு சீதனமாக ஒரு பாக்குத்தோப்பையை எழுதி கொடுத்துருக்கார் ராஜேந்திர சோழன் காலத்தில். அதை கல்வெட்டாக பதிஞ்சிருக்காங்க. இப்படி ராமனையும் சரி சீதையும் சரி கொண்டாடி இருக்காங்க. ராமனை மட்டும் இல்லை, ராமாயணத்தில் உள்ள பல கதாபாத்திரங்களையும் கொண்டாடி இருக்கிறார்கள். அதில் பார்த்தோம்னா அகலிகையின் கதை, அது பரிபாடலில் பரிபாடலில் தேவாரத்தில் இங்கே எல்லாம் வந்து தொகுந்து ராமனின் அகலிகையின் கதை பல இடங்களிலே வந்து ஒரு தொடர்ச்சியான இருக்கிறது. குறுஞ்சிற்பங்கள்லையும் அகலிகை கதை காண காட்டப்பட்டுள்ளது. இன்னொன்று ஜடாயு. ஜடாயு புள்ளிருக்கு வேலூருங்கிற வைத்தீஸ்வரன் கோயிலை வழிபட்டதில் தொடங்கி அவன் ராவணனை எதிர்த்து போரிட்டு மடிந்து மோட்சம் பெற்றதை பல குறுஞ்சிற்பங்களாகவும் காட்டியிருக்கிறார்கள். மூன்றாவதாக வாலி, வாலியுடைய வீரம், அவனை ராவணன் பின்னாலே வந்து தாக்க முற்பட்டது, அவனை அவன் வாளினால் கட்டியது, அவனை ராமன் அவனை அவனுடைய வீழ்ச்சி, அவன் விழுந்து கிடக்கும் விதம், அவனுடைய சிவபக்தி, இப்படி பல இடங்களிலே குறுஞ்சிற்பங்களாகவும் இலக்கியங்களாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது வாலி வழிபட்டதாக கூறப்பட்ட வாலீஸ்வரங்கள் என்னும் கோவில்கள் தமிழகத்தில் பல இடங்களிலே இருக்கின்றன. அவற்றில் நான் ஆயிரத்தி நாற்பத்தி நாலுக்கு முற்பட்டதாக கல்வெட்டுக்களில் கூறப்படும் சில ஆலயங்களை தொகுத்திருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம மயிலாப்பூர்லேயே ஒரு வாலீஸ்வரம் இருக்கு. அந்த ம மயிலாப்பூர் வாலீஸ்வரமும் காலத்தால் முற்பட்ட முற்பட்டது. இது போன்ற கோயில்களால் வாலீஸ்வரம் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுக்க கோயில்கள் இருக்கிறது. ராமனுக்கு பெரிய ஆலயங்கள் இருந்திருக்கிறது. அதாவது கல்வெட்டுகளால் உறுதி செய்யப்பட்ட ஆலயங்களாக மதுராந்தகம், இப்போ அரக்கோணம் செல்லும் ரயில் பாதை மார்க்கத்திலே செஞ்சி பக்கத்தில், செஞ்சி பானாம்பாக்கம் பக்கத்தில் ராமன் கோவில் என்ன ஒரு ஊர் இருக்குது. காஞ்சிபுரம் பக்கத்தில் புள்ளலூர், இது போல் பல இடங்களிலே ராமனுக்கு ஆலயங்கள் இருந்து இருப்பதா இருந்ததாக கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. இந்த கல்வெட்டுக்கள் எல்லாம் அயோத்தி சக்கரவர்த்தினே ராமரை குறிப்பிடுகிறார்கள். அயோத்திங்கிற பெயர் தமிழ்நாட்டில் கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படி இந்த மண்ணில் ராமனின் கதை பல விதங்களில் கொண்டாடப்பட்டிருக்கிறது. அந்த ராமனுக்கான கோயில்கள் பேர் ஆலயங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. ராமனுடைய கதை, ராமாயண கதா மாந்தர்களின் கதைகள் எல்லாம் குறுஞ்சிற்பங்களாகவும் எழுப்பப்பட்டுள்ளன. இப்படி பல்வேறு விதமான தகவல்களை நாங்கள் தொகுத்துள்ளோம். அது மட்டுமின்றி மு ராகவையங்கார் தான் ராம ராவண யுத்தம் எத்தனை நாள் நடந்தது, அதாவது பதினெட்டு மாதம் நடந்தது என்பதை தமிழ் இலக்கியங்கள் மூலமாக எடுத்து காட்டியிருக்கிறார். அவற்றின் மேலும் பல தரவுகளோடு நான் விரிவாக விரித்து கூறியிருக்கிறேன். இப்படி பல தகவல்கள் மூலமாக இந்த மண் ராமனின் மண், ராமனின் கதை இந்த மண்ணிலே இன்று நேற்றல்ல, ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு, அதாவது கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாகவே இந்த மண்ணிலே ராமனின் கதை மிகப்பெரிய அளவிலே பரவி இருக்கிறது. இன்னும் சில சுவையான செய்திகள் இருக்குது. இந்த மண்ணில் தமிழ்நாட்டில் ராமர் எந்த வழியாக நடந்து தனுஷ்கோடிக்கு போய் பாலம் கட்டினார், அதையும் வந்து திருமுறைகள் மூலமாகவும் சங்க இலக்கியங்கள் மூலமாகவும் அவர் வந்ததாக சொல்லப்படக்கூடிய இலக்கியங்களை சொல்லக்கூடிய இடங்களெல்லாம் தொகுத்து ஒரு பாதை மாதிரி அமைச்சு பார்த்துருக்கோம். அப்புறம் அனுமன், நம்ம வந்து சம்பூர்ண ராமாயணம் படத்தில் பார்த்துருப்போம். ராவணன் வந்து அனுமனுக்கு வந்து இருக்கை தரலை, அதனால் அவர் தன் வாளையே அப்படியே வளர்த்து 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 பெருசாக்கி ஒரு ஆசனத்தில் அமர்ந்து ராவணனுக்கு சரிசமமாக அமருவார். இது ஏதாவது இலக்கியங்கள்லையோ நூல்கள்லையோ குறிப்பிடுற மாதிரி இல்லை. ஆனால் தமிழ் மண்ணில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடியே குறுஞ்சிற்பங்களில் இதை காட்டியிருக்காங்க. ராவணனுக்கு சரிசமமாக ராமர் அனுமார் வாளை வளர்த்து வாளில் ஒரு ஆசனம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிற மாதிரி. இப்படி இந்த மண்ணில் ராமாயணம் சார்ந்த தக ராமாயணத்தை இந்த மண்ணில் அப்படி கொண்டாடி இருக்காங்க. இவற்றை எல்லாம் நாங்கள் தொகுத்து ஒரு எளிமையாக புரிகிற அளவுக்கு ஒரு புத்தகமாக கொண்டு வந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.